இப்பதிவில் நம் கர்மம் எவ்வாறு பிறவியை வடிவமைக்கிறது என்பதை பற்றி பகவத்கீதை விளக்க கதைகள் வாயிலாக அறிந்து தெளிவு பெறுவோம். பழம்பெரும் காலத்தில் நந்தன் என்ற ஒரு பிராமணர் வாழ்ந்து வந்தார். அவர் வேதங்களிலும் தர்ம நெறிகளிலும் ஆழ்ந்தறிவை பெற்றிருந்தார். இருப்பினும் அவரிடம் இருந்த ஒரே ஒரு குறை அனைத்திலும் அதிகபட்ச ஆசை கொள்வதே. நந்தனுக்குள் மன்னராக வேண்டும் என்ற ஆழ்ந்த ஆசை பெருகி வழிந்தது. அது அவரின் நினைவும் ஆசையும் ஆகிவிட்டது. அவர் அடிக்கடி கூறுவார், அடுத்த பிறவியில் இறை அருளால் நான் மன்னராகவே பிறக்க வேண்டும். அதற்காக அவர் தினமும் யாகங்கள் செய்தார். தன்னுடன் வாழும் மக்களுக்கு சில புண்ணியங்களையும் செய்தார். ஆனால் அதே நேரத்தில் சில நேரங்களில் தன்னலமும் பொறாமையும் சில தூய்மையற்ற எண்ணங்களும் அவரிடம் இருந்தன. அப்படியே நாட்கள் கடந்து ஓடின. வாழ்க்கையும் காலத்தின் ஓட்டத்தில் கலைந்தது. இருப்பினும் அவரின் செயல்களில் சிறிதளவும் மாற்றமில்லை. வயதின் ஓட்டத்தில் ஒரு நாள் அவர் உயிர் நீங்கினார். ஆனாலும் நினைவுகள் நீங்கவில்லை. அவனது உயிர் யமலோகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டது. அங்கே சித்திரகுப்தரின் ஆணைப்படி அவனது கர்மங்களை சீராக சரிபார்த்தனர். அவனை நரகத்திற்கும் அனுப்ப முடியவில்லை, ஸ்வர்க்கத்திற்கும் அனுப்ப முடியவில்லை. நல்ல கர்மங்கள் அவனிடம் இருந்ததால் அவனின் ஆத்மார்த்தமான விருப்பங்கள் இறையருளால் நிறைவேற்றப்பட்டன. அதாவது அவன் அடுத்த பிறவியில் மன்னராக பிறக்கத் தகுதி பெற்றான். ஆனால் அவனிடம் தீய எண்ணங்கள், சுயநல செயல்கள் இருந்ததால் அந்த பிறவி மனத்துக்குள் அமைதியில்லாத சிக்கலான வாழ்வாக இருக்குமென தீர்மானித்தனர். நந்தனின் கர்மவினைப்படி அவன் மறுபிறவி எடுத்தான். நந்தன் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தின் மன்னராக திகழ்ந்தான். இப்பிறவியில் நந்தனராஜாவின் ஆசைகளுக்கு எதிலும் குறைபாடில்லை. பொருளின் பெருக்கே அவரது பாதையில் பரிசாகப் பறந்தது. ஆனால் தொடர் யுத்தம், கவலை, துன்பம், விசுவாசத்தின்மை ஆகியவற்றுடன் நிறைந்த வாழ்க்கையோடு போராடிக் கொண்டு இருந்தான். அரசராக இருந்தாலும் மனதுக்குள் அமைதியில்லை. பெரும் செல்வம் இருந்தாலும் பிரமிப்பு, சந்தோஷம் இல்லை. ஒரு கட்டத்தில் நந்தன அரசன் விரக்தியின் உச்சத்திற்கே சென்றுவிட்டார். நிலைக்காத சூழல், ஆதரவு இல்லாத அலைகளில் மனம் ஆழ்ந்திருந்த வேளையில் ஒரு தப்சியின் சாயல் நிழல் போல் தோன்றியது. நந்தனராஜா வாழ்க்கை தழைத்த கேள்வியுடன் அவரிடம் மொழியத் தொடங்கினார். முனிவரே, என்னிடத்தில் எல்லாம் இருக்கிறது. ஆனால் நான் சந்தோஷமாக இல்லை. ஏன்? இந்த வார்த்தைகளை மன்னரிடமிருந்து கேட்டதும் தப்சி சிரித்துவிட்டார். மன்னரே, தாங்கள் முன் பிறவியில் வேதங்களை அறிந்தவராக இருந்தாலும் அந்த அறிவு தூய உள்ளத்துடன் இணையவில்லை. அதுவே இன்றைய உங்களின் அலைபாயும் நிலைக்கு காரணமாகும். மனத்தின் கனமால் நிமிர முடியாமல் இருந்த நந்தனராஜா வேதனையின் மனத்தில் தப்சியை நோக்கி வினவினார். இச்சூழலை மாற்ற நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு அழுத்தம் நிறைந்த கேள்வியாய்.
அரசரே, நல்ல கர்மத்தோடு நல் எண்ணங்களும் சேர்ந்திருக்க வேண்டும். செய்த தவறுகள் விழிப்புணர்வை தந்துவிட்டன. இனி இருந்தபடியே மனம் நல் எண்ணங்களால் நிரம்ப நல்ல செயல்களை மட்டும் செய்யும் வாழ்க்கைதான் உங்கள் மீட்சிக்கான வழி அரசே. அது உங்கள் அடுத்த பிறவியை மட்டுமல்ல, இந்த பிறவியையே மாற்றும். தேவைப்பொழுதில் உங்கள் தோற்றமும் தங்கத் துளியாய் விழுந்த வார்த்தைகளும் என் மனக்குறுப்பார்வையை ஒளியோடு நிரப்பின. தப்சியே, என் நெஞ்சார்ந்த நன்றிகளை ஏற்கவும். மன்னா, நாம் எல்லோரும் ஒரு கருவி என்பதே உண்மை. அந்த உணர்வின் ஒளி உங்கள் மனத்தில் விரைவில் ஏற்பட இறையருள் பெற்று வாழ்க என வாழ்த்தி அவர் அங்கிருந்து விடைபெற்றார். அந்த நாள் முதல் ராஜா தனது ஆட்சியை தர்மத்தின் அடிப்படையில் நடத்தினார். ஏழை, பட்டினி, துன்பம் கொண்டவர்களை காக்கத் தொடங்கினார். அதன் பயனாக மன அமைதி பிறந்தது. அரசியலும் சீராகியது. உயிரும் உவப்புடன் ஆனந்தமாக மாறியது. நல்ல கர்மம் மட்டுமல்ல, தூய்மையான மனதுடன் செய்யப்படும் கர்மம்தான் முழுமையான புண்ணியத்தை தரும். நம் கடந்த கர்மங்கள் பிறப்பை தீர்மானிக்கலாம், ஆனால் நம் இப்போதைய செயல்தான் நம் வாழ்வின் சுழற்சியை மாற்றும். கடந்த வாழ்க்கையில் செய்த நற்கர்மங்கள் நம்மை உயர்த்தும். தீய கர்மம் செய்தாலும் உணர்வுடன் திருந்தினால் வாழ்க்கையை திருப்ப முடியும். இறுதிக் காலத்தில் உண்மையான பக்தி இருந்தால் பகவானின் கிருபை கிடைக்கும். கர்மம் தவிர உள்ளத்தின் நிலையும் மிக முக்கியம். நாம் செய்யும் ஒவ்வொரு கர்மத்தையும் ஏதோ வெறும் பலனுக்காக அல்லாது ஆசையற்ற மனதுடன் இறைவனுக்கே அர்ப்பணமாகச் செய்யும்போது அதுவே முக்திக்கான புனித பாதையாக விளங்குகிறது. ஜெயம்.